Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ நம்மளுடைய Karaikal மணி பெட் ஷாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே பெஸ்ட்டு மெம்பர் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய புறாக்களோட குவாலிட்டி ப்ளஸ்ஸு நம்ம கடையில் என்னென்னலாம் கிடைக்கும், என்னென்ன ரேட்லலாம் கொடுக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப்டு பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் அண்ணனுடைய நம்பரையும் வந்துட்டு கொடுத்துருக்கேன். நீங்கள் அவர்கிட்டையும் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கிங்க. என்னென்ன ரேட்டில் சொல்கிறாரு, குறைச்சி கொடுப்பாரு, லாட்டாக எடுத்திங்கன்னா அதை விட கம்மி பண்ணி கொடுப்பாரு. இது எல்லாமே அவரும் வந்துட்டு ப்ராப்பராக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கார். அவரோட நம்பரை கொடுத்துருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஓமரு, கேட்டு, ஃபேன்சி புறா, முக்கியமாக ஆஸ்திரேலியனில் நல்ல குவாலிட்டியான புறா இந்த மாதிரி போட்டிருக்கேன். அது இல்லாமல் ரெண்டு வெரைட்டி டாகு பப்பி போட்டிருக்கேன். இதில் போட்டிருக்கிறது சின்னோண்டு தான். இவர்கிட்ட முக்கியமாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வெத்துக்கால் சேவல் பொட்டை இதை வச்சு பந்தயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நல்ல குவாலிட்டியான சேவல் பொட்டை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அவரோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இப்போது அவர் பந்தயம் விடுற அந்த லைனில் தான் இருக்கிறாரு. அதனால் நல்ல குவாலிட்டியான நிறைய சேவல் பொட்டைகளை இறக்கி வச்சுருக்காரு. அது இல்லாமல் பெரிய ஃபார்ம் ஒன்று வச்சுருக்காரு சேவல் பொட்டைகளுக்காக. நல்ல குஞ்சுகளை இறக்கி வச்சுருக்காரு. இதெல்லாம் ரேட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒர்த்தபுளான ரேட்டில் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கார். நீங்கள் Karaikal மணி பெட் ஷாப்பை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Karaikal மணி பெட் ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Karaikal பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் தான், ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அவரை போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே வரலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் பெரிய லெவலில் ஃபார்ம் வச்சுருக்காரு. அங்கேயும் கூட்டுட்டு போயிட்டு உங்களை காட்டுவார். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எது ஒன்றுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு சின்ன பங்கு தான். அவர்கிட்ட லவ் பேர்ட்ஸாக இருக்கட்டும், காக்டெயிலாக இருக்கட்டும், பிஞ்சஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காரு. டாக் வெரைட்டி கூட சரி, நிறைய பேர்கிட்ட வாங்கி கொடுத்து அதுலேருந்து ப்ரீடிங் பண்ணி அவர் வந்துட்டு அவரோட பெட் ஷாப்பில் வச்சு சேல் பண்ணுறாரு. நிறைய பேர்கிட்ட வாங்கி கொடுத்து பண்ணுறதால இவர் ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறாரு. இந்த கர்ண பட்டாக்கள் ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பீஸ் நானூறுரூவா தான். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோட டீட்டெயில் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அவரோட நம்பருக்கும் சரி, என்கிட்டையும் சரி தொடர்பு கொண்டாலும் ஓகே தான். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த லாஃப்ட்டு யாரோட லாஃப்ட்லேருந்து அந்த கர்ணையை எடுத்தாங்க, அந்த லாஃப்டோட நேம் என்ன, அந்த லாஃப்ட்டு எவ்வளோ பெரிய லாஃப்ட்டு அப்படின்றதெல்லாம் இன்னும் ப்ராப்பராக அவர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். எனக்கும் தெரியும், அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை பற்றி இதில் மென்ஷன் பண்ண வேண்டான்ட்டார்.
ஆஸ்திரேலியன்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவி பூட்டு, ஹெவி சைஸு. இது ஆஸ்திரேலியனே சொல்ல முடியாது, ஹங்கேரியன் மிக்சடுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு குவாலிட்டி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி கிடையாது, டாப் லைனில் இருக்கக்கூடிய குவாலிட்டி. சும்மா கடமைக்குன்னு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு அவர். வீடியோ எடுத்து போட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் போட்டிருக்காரு. இவர் வந்துட்டு இன்னும் குவாலிட்டியாக வச்சு எடுத்து போகணும்னு நினச்சாருன்னா நல்லாயிருக்கும் புறாக்கள். ஆனால் அவர் அப்படி போடலை, என்ன ரீசன் சொல்லிட்டு தெரியல. நான் கேட்டேன்றதுக்காக இந்த வீடியோவெல்லாம் அனுப்பியிருக்காரு. ஆஸ்திரேலியனோட குவாலிட்டியெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ஒர்த்தபுளான குவாலிட்டியில் புறாக்களை போட்டிருக்காரு. ரேட்டை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. என்னுடைய கால்குலேஷன் படி அதெல்லாம் பேர் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அவ்வளோதான். ஃப்ரில் பேக் போட்டிருக்காரு. இந்த ஃப்ரில் பேக்லாம் ரேட்டு கம்மி. இதில் இருக்கக்கூடிய சிக்குகள்லாம் நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் போட்டிருக்காரு. யூரோப்பியன் சிராஜ் என்கிட்ட ரெண்டாயிரரூவான்னு சொல்லியிருந்தார். நான் சொன்னேன், அண்ணே ஆஃபர் மாதிரி போடுங்கண்ணே அப்படின்னு மாதிரி. யூரோப்பியன் சிராஜுடா இது நாலாயிரம் ரூபாய்க்கு நான் எடுத்தேன் அப்போது அப்படின்னாரு. இப்போல்லாம் ரேட்டு கம்மி, இதை உடச்சி போட்டு விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூறுவான்ற மாதிரி போட்டிருந்தாரு. நான் வந்துட்டு இன்னும் கம்மியாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஆனால் அவங்க என்ன பண்ணணும்னா ஒரே விஷயந்தான், மூணு பேர் நாலு பேராக எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதனால் நீங்கள் அவர்கிட்ட இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சு வாங்கிக்கிங்க. புறாக்களோட குவாலிட்டி நல்லா இருக்குது, புறாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அவர்கிட்ட தாராளமாக கேளுங்க. இது மட்டும் கிடையாது, இவர்கிட்ட எந்த ஒரு வெரைட்டி வேணாலும் நீங்கள் கேளுங்க. பிஜிஎன் மிக்சிங் ஃபுட்டாக இருக்கட்டும், மற்றபடி நிறைய வெரைட்டி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போது ஒரு பெட் ஷாப் வச்சுருக்கோன்னா நம்ம வந்துட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். அது எல்லாமே அவர் ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. ஃபிஷ்ஷுலாம் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷில் நிறைய வெரைட்டி பண்ணுறாரு. ஃபிஷ்ஷோட வீடியோ கேட்டிங்கன்னா கொடுத்துருவாரு. லாட்டாக எடுக்கும்போது டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவாரு ஹோல்சேல் ப்ரைஸுக்கே. அப்படியே எடுத்து அப்படியே மாற்றி விட்ருவாப்புல, அவ்வளோதான். சரிங்களா, வேறு எதுவும் கிடையாது. ஃபிஷ்ஷெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீ எந்த வெரைட்டி கேட்டாலும் சரி, கப்பியாக இருக்கட்டும், ஆர்க் இது ஏஞ்சல் பீஸாக இருக்கட்டும், பேரட் பீஸாக இருக்கட்டும், எந்த ஒரு வெரைட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேட்குறத அவர் உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக கொடுத்துருவாரு. இந்த வீடியோவில் நான் எல்லாத்தையுமே சொல்லி போடணுன்றதுக்காக தான் இதை வந்துட்டு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அந்தளவுக்கு இது ஒர்த்தபுளான வீடியோ. ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து ஆஃபர்லாம் அதிகமாக கொடுத்து போடலை யாருமே. இன்றைக்கி எல்லாத்தையுமே ஒரு ஆஃபரில் கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கார். ஆஃபர்னால் எந்த மாதிரியான ரொம்ப கம்மியான ரேட்டில் போடுறதுக்கு இருக்கார். நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டால் மட்டும்தான் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காக்டெயில்லாம் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கிங் லைனோட எப்படி சொல்கிறது, அடல்ட்டு பீஸு. இதோட ரேட்லாம் பீஸ் ஆயிரரூவா போட்டு தரேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு லாட்டாக எடுத்தால். இதெல்லாம் ரொம்ப ரேட்டு கம்மி. ஒரு டைம் இந்த மார்க்கிங் பேரோட ரேட்லாம் ரொம்ப அதிகம், இன்றைக்கி ரேட்டு கம்மி. அல்பினோ ப்ரீடிங் பேரு, ஆல்ரெடி சிக்கு எடுத்த பேரு. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சொல்லியிருந்தாருன்னு தெரியல. பட் ஆனால் அவர்கிட்ட கேளுங்க, ஓகேயா? அவர்கிட்ட கேளுங்க, ரேட்டு வந்து கம்மி. ஆனால் இது கிரே கலர் பேரு, பேர் ரேட்டே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான். ஆல்ரெடி கிளச்சு எடுத்த பேரு, முட்டை விட்டு குஞ்சு பொரிச்ச பேர், சரிங்களா? குஞ்சு பொரிச்ச பேர். இப்போ முட்டைக்கு உக்காந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பேர், முட்டை வந்து ரெடியாக விட போகுது, அந்த மாதிரி பேர். இங்கே பாருங்கள், African love birds. African love பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேட்டில் போடுறாங்க தெரியல. ஆனால் இன்றைக்கான சுச்சுவேஷனுக்கு அவர் எல்லாத்தையுமே ஒரு ஆஃபரில் போடணும், நம்மளுடைய கடை நாலு பேருக்கு தெரியணும் சிவா அப்படின்னு மாதிரி தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறாரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க, உங்களுடைய மனசு திருப்திப்படி பூர்த்தி பண்ணிக்கிங்க. இந்த பப்பி வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காரு. அதே மாதிரி டாபர்மேன் பப்பி போட்டிருக்காரு நாலாயிரரூபா. இதுவும் லோ ப்ரைஸ் தான். வேணுன்றவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. அவரோட நம்பரை கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து, உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கிங்க. உங்களுடைய ஊரை மென்ஷன் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர், எண்பது பர்சன்டேஜ் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.